தமிழ் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அம்மா, நாளைக்கு நான் சுமங்கலி பூஜை பண்ண போகிறேன், நீ அப்பா கிட்ட சொல்லி போஸ்டர் அடித்து ஊர் ஃபுல்லாக ஒட்டிடுமா அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன், அங்கே எந்த பிரச்சனையும் வராது இல்லை அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா, எந்த பிரச்சனையும் வராது, நான் சுமங்கலி பூஜை பண்ண போகிறேன், எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு போஸ்டர் அடித்து எல்லா இடத்துலையும் ஒட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீ சொன்ன மாதிரி நான் அப்பா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், நாளைக்கு கண்டிப்பாக நம்ம சுமங்கலி பூஜை பண்ணி தான் ஆகணும், அந்த போஸ்டர் அடிக்கட்டும், எல்லாரும் வரட்டும், எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும். என் வீட்டுக்காரரை நான் யாருக்காகவும் எந்த காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் வீட்டுக்காரர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார்னு எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க எல்லாமே சேர்ந்து பண்ணுற சதி எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்ருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. போயிட்டு பத்திரிக்கைலாம் வச்சு அதில் பழம் பூ எல்லாமே தட்டில் வச்சு கொண்டு வராங்க. அண்ணே பத்திரிக்கை அடிச்சிருக்கேன் வாங்கிக்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா சொல்கிறாங்க. என்ன சாவித்திரி நீ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க, எதுக்கு பத்திரிக்கையெல்லாம் அடித்த அப்படின்னு கேட்குறாரு. என்னென்ன சொல்கிற, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அதுவும் நான் நல்லா கல்யாணம் பண்ணணும்னு நான் நினைக்க மாட்டேனா, எனக்குள்ள ஆசை இருக்காதா நான் பத்திரிக்கை அடிக்கணும்னு சொல்லிட்டு. என்னென்ன இப்படி சொல்கிற, பத்திரிக்கை நீ வாங்கிக்கணே, நீ எனக்கு சம்மந்தியாக போகிற, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, மதினியோட சேர்ந்து நில்லுன அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை குடுமா அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. அண்ணே நீ மதினியோட சேர்ந்து இந்த இதை வாங்கின இந்த பத்திரிக்கையை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. சரி வான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து நின்று அந்த பத்திரிக்கையை வாங்கிக்கிறாங்க. இங்கே பாருங்க சித்தப்பா, நீங்களும் கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னு பத்திரிக்கையை கொடுக்குறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருங்க, என் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா கோவமாக வருது ஈஸ்வரிக்கு. இவ ஆட்டம் தாங்க முடியலையே, ரொம்ப ஓவராலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்மா ஒன்றுமே புரியல எனக்கு, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க பாத்தியா அத்தை, தாங்கவே முடியலம்மா. அப்படியே பத்திரிக்கை அடிக்கிறாங்க, இரநூறு பவுன் நகை எடுக்கிறாங்க, பட்டு புடவை எடுக்கிறாங்க, அப்படியே சந்தோஷமாக கல்யாணம் பண்ணுறாங்க. இங்கே இது ஏதோ தப்பு பண்ணிட்டு கஷ்டத்தில் கல்யாணம் பண்ணுற மாதிரியே தெரியல, ஏதோ தப்பாக இருக்குமா அப்படின்னு சித்ரா சொல்கிறாங்க. எனக்கும் அதாண்டி டவுட்டாக இருக்குது, நாம் அந்த தமிழுக்கு வீட்டை விட்டு வெளியே போகணுன்றதுக்காக அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும், ஆனால் இவ ஆட்டம் தாங்க முடியலையே, அவள் என்ன பேசுகிறான்னு தெரியுதா, அஞ்சு பவுன் நகை எடுத்துக்க சொல்கிறா, என்னவோ பிச்சை போடுற மாதிரி எடுத்துக்க சொல்கிறா, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கடுப்பாக இருக்குது. ஆமாம்மா இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எனக்கு கோவமாக வருதுமா அப்படின்னு சித்ரா சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே டென்ஷனாக இருக்காங்க, ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறது, ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும், என் வீட்டுக்கார் எனக்கே கிடச்சிடணும், எந்த தப்பும் என் வீட்டுக்கார் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு அப்படியே தமிழ் யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அங்கேருந்து மலர் வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, என்ன தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு கண்டிப்பாக தெரியும்க்கா, என் வீட்டுக்கார் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருக்கா. சரி தமிழ், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நாளைக்கு நடக்கிற அந்த கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்குறாங்க. கண்டிப்பாக நிற்கும்க்கா, அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுக்கா, நான் நடக்கவும் விட மாட்டேங்க்கா அப்படின்னு சொல்லி தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. சரி தமிழ், நீ சொன்ன மாதிரி நடந்தால் எல்லாருக்குமே சந்தோஷம்தான் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க.
இங்கே பாருங்கக்கா, நாளைக்கு நான் சுமங்கலி பூஜை வச்சுருக்கேன், நீங்களும் வந்துருங்க, இங்கே தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா தமிழ், கண்டிப்பாக நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் அங்கேருந்து போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே இருக்கும்போது அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சித்ரா அப்படியே வெளியே போகிறாங்க. காரில் போகும்போது அப்படியே ரோட்டில் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தமிழோட அப்பா அப்படியே ஃபோ போஸ்டர்லாம் அடித்து ரோட்டில் ஓட்டிகிட்டு இருக்காரு. என்ன இது போஸ்டர் அடித்து ஓட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு சித்ரா அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ, சுமங்கலி பூஜை வச்சிருக்காளா, அதை போஸ்டர் அடித்து ஊரில் இருக்கவங்கலாம் கூப்பிட்டு இருக்கா, நாளைக்கு வேற கல்யாணம் இருக்குது, இந்த நேரத்தில் ஊரில் இருக்கவங்களாம் வீட்டுக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சித்ரா யோசிச்சுட்டே வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அங்கே வந்து சித்ரா வராங்க. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி இப்படி பதட்டமாக கத்திட்டு வர அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா, என்ன நடக்குது தெரியுமா? அந்த தமிழோட அப்பா இருக்கார்ல, அவர் போஸ்டர் அடித்து ஊரெல்லாம் ஓட்டியிருக்காரு. அதுவும் சுமங்கலி பூஜைக்கு எல்லாரும் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு, அதுவும் கல்யாணம் நடக்கிற நாளைக்கு தான் சுமங்கலி பூஜையை வச்சிருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்கிறாங்க. அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பா. அவளை யார் வந்து இங்கே வந்து சுமங்கலி பூஜைலாம் வைக்க சொன்னா, யார் அவளுக்கு பர்மிஷன் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாவித்திரி கத்துறாங்க. கோவமா வருது. ஏய் தமிழ் இங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாங்க. தமிழும் அப்படியே உள்ளே வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, ஏய் எதுக்காக நீங்கள் சுமங்கலி பூஜை இங்கே எதுக்காக இந்த வீட்டில் வைக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, பாட்டி தான் ஒத்துக்கிட்டாங்க, அதனால தான் நான் இங்கே வைக்கிறேன், நீங்கள் தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. உனக்கு ஒன்றும் திமிரு அடங்கலையா, நீ அடங்கவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நாளைக்கு இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, நான் நடக்கவும் விட மாட்டேன். நாளைக்கு இதே இடத்துல சுமங்கலி பூஜை நான் பண்ணுவேன், என் வீட்டுக்காரி எனக்கு தான் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இவளுக்கு எவ்வளோ திமிரு, எவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருக்க நீ. இங்கே பாருடி, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கும், என் பொண்ணும் சேதுவும் சேர்ந்து வாழ்வாங்க, நீ அதெல்லாம் பார்க்க தானே போகிற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த பூஜைலாம் இங்கே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க சேதுவோட அம்மா. இங்கே பாரு சாவித்திரி, பூஜை வந்து வெளியே தான் பண்ணுறாங்க, எல்லாரும் வெளியே வந்து சுமங்கலி பூஜை பண்ணிட்டு போக போகிறாங்க, உள்ள கல்யாணம் நடக்க போகுது, இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. என்ன என்ன எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மாவுக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாருங்க, யார் சொன்னாலும் சொல்லனாலும் கண்டிப்பாக நாளைக்கு சுமங்கலி பூஜை இந்த வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே போகிறாங்க. எவ்வளோ திமுறாவை பேசிட்டு போகிறா வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக டென்ஷனாக வருது. தமிழ் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அங்கேருந்து வராங்க. வந்துட்டு தாமரை, இந்தா இதில் பட்டு புடவை இருக்குது, நாளைக்கு எனக்கு கல்யாணம், நீ கண்டிப்பாக வந்துரு அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்படியே அதை வாங்குறாங்க. வாங்கிட்டு அப்படியே கோவமாக வருது தமிழுக்கு. இங்கே பாரு, நடக்காத கல்யாணத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்கீங்க, அது நடக்கவே நடக்காது. என் புருஷன் எனக்கு தான், என் புருஷனை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அது மட்டும் கிடையாது, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நாளைக்கு நடக்கவே நடக்காது. அதுக்கு எதுக்கு நீ பட்டு புடவைலாம் எடுத்துகிட்டு வந்து கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு அப்படியே கோவமாக வருது. இந்தா இந்த பட்டு புடவை எடுத்துகிட்டு நீயே போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்குறாங்க.
ரொம்ப தான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே தாமரை போகிறாங்க. அம்மா அவகிட்ட போய் பட்டு புடவை கொடுத்தா அவள் வேண்டான்னு தூக்கி கொடுக்குறாம்மா அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. நீ எதுக்குடி அவகிட்ட போய் கொடுத்த, அவளே சுமங்கலி பூஜை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு அதை பண்ணுறேன்னு கோவப்படுத்திட்டு இருக்கா. எனக்கே ஒன்றுமே புரியல, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திட போறான்னு நான் டென்ஷனாக இருக்கேன், நீ வேற தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இன்னும் என்னை கோவப்படுத்திட்டு இருக்க, போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. என்னம்மா நான் சாதாரணமாக சொல்ல வந்தால் உனக்கு இவ்வளோ கோவம் வருது, போம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே தாமரை போகிறாங்க. பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. என்ன பண்ணுறது, என் பொண்ணுக்கு சுமங்கலி பூஜை வச்சுருக்கா, அங்கே நம்ம போகணும், போயிட்டு ஏதாவது ஒரு வகையில் இந்த கல்யாணம் ந நடக்காமல் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து யோசிச்சுட்ருக்காங்க. தமிழோட அம்மா அப்பா எல்லாருமே யோசிச்சுட்ருக்காங்க. சாவித்திரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நாளைக்கு கண்டிப்பாக எதுவுமே நடக்கவே கூடாது. இந்த தமிழோட அப்பா சொன்னார்ல இந்த கல்யாணத்தில் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு, அவர் பேச்சு அவர் ஒழுங்காக காப்பாற்றாமல் ஏதாவது பண்ணாரு நான் சும்மாவே இருக்க மாட்டேன். இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலை கண்டிப்பாக நான் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் சேதுவை தூக்கி உள்ளே வச்சிருவேன், நான் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி சாவித்திரி கத்திட்டு இருக்காங்க. பாட்டி எல்லாருமே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இவன் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் பார்க்குறாங்க. இந்த கல்யாணம் நடக்கணும், ஆனால் நடந்தால் இவ ஆட்டம் தாங்க முடியாது. ஐயோ பாப்பாப்பா இதெல்லாம் பார்க்கணும் நம்ம தலையில் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ஈஸ்வரி பயங்கரமாக டென்ஷனோட போகிறாங்க. யோசிச்சுட்டே இருக்காரு சேது, என்ன பண்ணுறது, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கவே கூடாது, எனக்கு கூட நான் தப்பு பண்ணியிருக்க மாட்டேனோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. தமிழ் சொல்கிறதுலாம் கரெக்டாக தான் இருக்கும், நான் அப்படி பண்ணுறவனே கிடையாது, ஏதோ தப்பு நடந்திருக்கு, எப்படி அதை அதை சரி பண்ணணும். நாளைக்கு நான் தாமரை கழுத்தில் தாலி கட்டவே கூடாது, எப்போவுமே இந்த இந்த ஜென்மம் ஃபுல்லாகவே என்னோட பொண்டாட்டி தமிழ் தான், ஏதாவது ஒரு வகையில் இந்த கல்யாணம் நின்னுடணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேது பயங்கரமாக ஃபீல் பண்ணி வேண்டிகிட்டு இருக்காரு. தமிழ் யோசிக்கிறாங்க. அப்படியே மேலே போகிறாங்க. எங்கடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே அப்படியே கேட்குறாங்க. ஆ என் வீட்டுக்கார் மேலே இருக்காரு, நான் பார்க்க போகிறேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தமிழ் அப்படியே மேலே வராங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்டு போகிறா, வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே பின்னாடியே வராங்க. அப்படியே போகிறாங்க. போயிட்டு தமிழ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் கவலையே படாதீங்க, நாளைக்கு கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, நான் நடக்கவும் விட மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்காது. என் புருஷன் எப்படியாப்பட்டவர்னு எனக்கு தெரியும், என் மனசுக்கு தெரியும், நீங்கள் தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக நீங்கள் தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, அதை நான் நிரூபித்து நாளைக்கு இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக நான் நிறுத்துறேன், நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை அப்படியே பிடிக்கிறாங்க. பிடிச்சி தவடையில் ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருக்குமே பார்த்துட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க, கோவமாக வருது. அப்படியே அங்கேருந்து ரொம்ப சந்தோஷமாக வராங்க தமிழ் வெளியே. அப்படியே கேட்குறாங்க, ஏய் நில்லுடி, என்னடி பண்ணிட்டு போகிற, எதுக்குடி ஏன் புருஷன் நாளைக்கு நான் கல்யாணம் பண்ணால் சேது என்னோட என்னோட புருஷன், நீ எதுக்காக முத்தெல்லாம் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. சரி கல்யாணம் நடந்தால் தானே நீ பொண்டாட்டி, இன்னும் கல்யாணமே நடக்கலையே, அதுக்குள்ளே நான் ஓவராக பேசிகிட்டு இருக்கேன். இந்த கல்யாணம்லாம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, புரியுதா? அவர் என்னோட புருஷன், அதனால் நான் முத்தம் கொடுத்தேன். உனக்கு கல்யாணம் ஆயிட்டா அதுக்கப்புறமா வந்து நீ இதை பற்றி பேசு. இப்போதைக்கு வாயை மூடிட்டு போ, எதுவுமே பேசாத. என் புருஷனுக்கு நான் முத்தம் கொடுப்பேன், என்ன வேணால் பண்ணுவேன், அதை கேட்க நீ யார், உனக்கு என்ன உரிமை இருக்குது, போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே கோவமாக பேசிட்டு போகிறாங்க. அம்மா பாரும்மா என்ன பேசிட்டு போகிறா, இப்படி பண்ணிட்டு போகிறா பாரும்மா, என் கண்ணு எதிர்க்கு மாமாவுக்கு முத்தம் கொடுத்துட்டு போகிறாம்மா, என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியலம்மா அப்படின்னு தாமரை அப்படியே கத்துறாங்க. எனக்கும் தாண்டி கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.